Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th standard சிறப்பு தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த சிறப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, யூனிட் 8ல் இருக்கக்கூடிய ஜிஎஸ் பார்ட்டில் இருக்கக்கூடிய தமிழ் கொஷின்ஸ் ஓரியன்டாக இதிலெல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்க. அதனால் இந்த சிறப்பு தமிழ் புக்கில் அறிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பாக்ஸில் 18 கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் களவழி 40. சரியா? நம்ம கார் 40, களவழி 40 அப்படின்னு சொல்லிட்டு இன்னா 40, இனியவை 40 இந்த மாதிரியான நூல்களெல்லாம் 18 கீழ்கணக்கு நூல்களில் பார்த்துருப்போம். அதில் களவழி 40 பற்றி மட்டும் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். 18 கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா களவழி 40. இது வந்து கொஷின் கேட்கக்கூடியது தான், ரொம்ப முக்கியமானதும் கூட. புறப்பொருள் சார்ந்த ஒரே ஒரு நூல் களவழி 40. இதில் களத்தை ஏற்களம் போர்க்களம் என்று இருவகைப்படுத்துவர். ஸோ களம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு வகையான களம் வந்து இருந்திருக்கு. என்னென்ன பார்த்தோம்னா ஏற்களம் ஒன்று, போர்க்களம் ஒன்று. இதில் நெல் முதலானவற்றை அடித்து தூற்றும் களத்திற்கு பெயர் ஏற்களம். சரியா? ஏற்களம் அப்படின்னா ஏரோட்டி தானே நம்ம நெல் நட போகிறோம். ஸோ அந்த பேஸில் நெல் முதலானவற்றை அடித்து தூற்றும் களத்தை பாடுவது ஏற்களம். பகைவரை அழிக்கும் போர்க்களத்தை பாடுவது போர்க்களம். சரியா? ஸோ பகைவர்களை அழிக்கும் போர்க்களத்தை பாடுவது போர்க்களம். நெல் முதலியவற்றை அடித்து தூற்றும் களத்தை பற்றி பாடுவது ஏற்களம். இந்த போர்க்களத்தை பற்றி பாடும் நூல் தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. சரியா? இந்த களவழி 40ல் எந்த களத்தை பற்றி, இந்த ஏற்களம் பற்றி சொல்லப்படுதா போர்க்களம் பற்றி சொல்லப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்களத்தை பற்றி பாடும் நூல் தான் களவழி 40. இதில் பாருங்கள், கழுமலத்தில் நடைபெற்ற போரில், சரியா, கழுமலம் அப்படிங்கிற பிளேஸில் ஒரு போர் நடந்திருக்கும். அது யார் யாருக்கு இடையில் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழன் கோச்செங்கணான். சரியா? சோழ மன்னன் கோச்செங்கணானுக்கும் சேர மன்னனான கணைக்கால் இரும்பொறைக்கும் நடந்த போரில் இந்த சோழ மன்னனான கோச்செங்கணான் சேரன் கணைக்கால் இரும்பொறையை வெற்றி பெறாங்க. சரியா? அப்படி வென்று அவரை சிறையிலிட்டதுனால அவங்கள மீட்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பொய்கையார் தான் போயிட்டு களவழி 40 பாடலை சோழன் கோச்செங்கணான் கிட்ட பாடுவாங்க. சரியா? யாரை மீட்பதற்காக? சேரன் கணைக்கால் இரும்பொறையை மீட்பதற்காக. அப்படி கூட கொஷின் கேட்கலாம். சரியா? சோழ மன்னன் கோச்செங்கணானிடமிருந்து அந்த மன்னரை மீட்பதற்காக பொய்கையார் வந்து களவழி 40 பாடினாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கணைக்கால் இரும்பொறை அவர்களை பாடுவதற்காக. சரியா? அடுத்து பாருங்க, யானை போர் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு இந்நூலே காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த களவழி 40ல் பார்த்தீங்கன்னா யானை போர் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பரணி அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகை தோன்றதுக்கு இதுதான் காரணமாக இருந்திருக்கலாம். எந்த நூல்? களவழி 40 தான் காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை சிம்பிளாக எப்படி கேட்பாங்க அப்படின்னா, பரணி அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு காரணமான நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா களவழி 40. களவழி 40 அப்படிங்கிற நூலை பின்பற்றி எழுதப்பட்ட இலக்கியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பரணின்ற சிற்றிலக்கிய வகை. சரியா? இதில் உள்ள ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும், அதாவது இந்த களவழி 40 இருக்கு இல்லையா, அந்த நூலில் ஒவ்வொரு பாடலை எடுத்துக்கிட்டாலும் அதோட இறுதி சொல் என்னவா இருக்கும் அப்படின்னா அட்டக்களத்து அப்படின்னு சொல்லி முடியறது தான் இதோட சிறப்பாக இருக்கும். எப்படி கேட்கலாம்? அட்டக்களத்து அப்படின்னு இறுதிச்சொல் முடியக்கூடிய பாடல் இருக்கக்கூடிய அந்த நூல் எது அப்படின்னு கேட்கலாம். சரியா? ஆன்சர் களவழி 40. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு பாக்ஸ் கொஷின்ஸோட பார்க்கலாம். Thank you.